புரட்சி பாதையில் கைத்துப்பாக்கியை விட மிக சிறந்த ஆயுதம் புத்தகம்தான். இன்னைக்கு நம்ம மமாங்தே இயற்றிய கருங்குன்றம் நூலை பற்றி பார்க்க போகிறோம். இதை தமிழில் மொழிபெயர்த்தவர் கண்ணையன் தட்சிணாமூர்த்தி. 16ஆம் நூற்றாண்டுடைய ஆரம்பத்திலேயே ஸ்பெயின், பிரான்ஸ் ஆகிய நாடுகளை சேர்ந்த கத்தோலிக்க குழுவினரும் அமெரிக்காவை சேர்ந்த பிராட்டஸ்டன்ட் குழுவினரும் சீர்திருத்த சமய குழுவினர்களுக்கும் நல்லா பயிற்சி அளிக்கப்பட்டு அவங்களுடைய எண்ணற்ற சமய பணிகளை மேற்கொள்றதுக்காக அனுப்பி வைக்கப்பட்டாங்க. அவங்க ஆசிய நாடுகளை சேர்ந்தவங்களுக்கு மெல்ல மெல்ல கிறிஸ்துவத்தை அறிமுகம் செஞ்சு கிறிஸ்துவ நம்பிக்கைகளை வேரூன்ற செய்கிறதையே அவங்களுடைய வாழ்நாள் நோக்கமாக வச்சுருந்தாங்க. எல்லா நாடுகளையும் தொடர்ந்து நடந்த யுத்தங்களால் ஏற்பட்ட சீரழிவுகளுக்கும் விலக்கி கொள்ளவே முடியாத நோய்களுக்கும் சிக்கி தவிச்ச மக்களுக்கு சமய பரப்பாளர்களுடைய வருகை ஒரு மருந்தா அமைந்தது. மதமாற்றங்கள் எளிதாக அமையறதுக்கு அந்த வரலாற்று தருணம் தான் ஒரு தொடக்க புள்ளியாக இருந்தது. ஆங்கிலேயருடைய கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்குள்ள ஊடுருவி கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவை கைப்பற்றி ஆட்சி செஞ்சிட்டு இருந்த 19ஆம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதியில் பிரான்ஸ் தேசத்தை சேர்ந்த கத்தோலிக்க சமய பரப்பாளர்களுக்கு சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட தீபத்தை இலக்கா வச்சிருந்தாங்க. ஆனால் சீன எல்லைகளால் சூழப்பட்ட தீபத்தை ஒருத்தராலுமே நெருங்கி போக முடியலை. தொடர்ச்சியாக நடைபெற்ற அபின் யுத்தங்களால் சீனாவுக்கும் பிரான்ஸ் தேசத்துக்கும் இடையில இருந்த அரசியல் உறவு ரொம்பவே மோசமாக இருந்தது. பிரான்ஸ் சமய பரப்பாளர்களால் சீனாக்குள்ள நுழையவே முடியலை. முயற்சி செஞ்சப்பெல்லாம் அவங்க வெளியேற்றப்பட்டாங்க. தீபத்துக்குள்ள போறதுக்கான மாற்று வழிகளை சமய பரப்பாளர்கள் அமைப்பு தேச படங்களை வச்சு சிந்திக்க ஆரம்பிச்சது. அப்போ இந்தியா எல்லையிலிருந்து அசாம் வழியா மலைத்தொடர்களை எல்லாம் கடந்து போறது மட்டும்தான் தீபத்துக்கு போறதுக்கான ஒரே வழியா இருந்தது. அங்கே பாதைகள் இருக்குமா, ஊர்கள் இருக்குமா, அதை பற்றியெல்லாம் எந்த விவரமுமே தெரியாது. ஆனால் காட்டையும் மலைத்தொடர்களையும் கடந்து போனால் மட்டும்தான் தீபத்தை அடையலாம் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுக்கு அப்போ புரிஞ்சது. தீபத்துக்கு போகிற முதல் சமய பரப்பாளராக கிரீக் அப்படின்ற இளைஞர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. தீபத்துக்கு போய் கிறிஸ்துவத்தை வேரூன்ற செய்கிற வேலையை பிரான்ஸ் அவர்கிட்ட ஒப்படைத்தது. மாத கணக்கில் கப்பலில் பயணம் செஞ்சு இறுதியாக பிரம்மபுத்திரா நதியை வந்து சேர்றாரு. இதுதான் இந்த நாவலினுடைய தொடக்க புள்ளி. பிரம்மபுத்திராவுக்கு பக்கத்துல காடும் மலையுமா விரிந்திருக்கிற அசாம்ல எண்ணற்ற பழங்குடிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குடியும் தன்னை தனித்தன்மை மிக்க குடிகளாக நினைச்சு பெருமிதத்துல திளைக்கிறாங்க. மற்றவங்களை விட தன்னுடைய நம்பிக்கைகளும் மரபுகளும் மட்டும்தான் உயர்வானது அப்படின்னு பறைசாற்றி கொள்றாங்க. அந்த குடிகளுக்கிடையில ஒற்றுமை உருவாக்க முயற்சிகள் எல்லாமே தோல்வியில தான் போய் முடியுது. மிக்லூன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அயல் நாட்டினரை தன்னுடைய எல்லைக்குள்ள நுழையவே விடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. மறுபுறத்துல அரசியல் ரீதியா அந்த மலைப்பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்தப்போ அவங்கள தனக்கு இசைவானவர்களா மாற்ற அரசு அமைப்பு பேச்சுவார்த்தை நடத்தியபடி இருக்கு. ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் தரைப்பகுதியான பள்ளத்தாக்குல தான் நடக்குதே தவிர ஆட்சி செய்யறவங்களால மேலே போகவே முடியல. ஒவ்வொரு முறையும் பழங்குடியினர் தலைவர்களே மலையிலிருந்து கீழிறங்கி பள்ளத்தாக்குக்கு வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு அயல்நாட்டு மக்கள் மேலே வெறுப்பாயிருந்தாங்க. இது நாவலினுடைய மற்றொரு புள்ளி. இந்த மலைப்பகுதிகளோடவே பயணம் செஞ்சு எப்படியாவது அசாமை கடந்து போய் கிறிஸ்துவத்தை வேரூன்ற செய்யணும் அப்படின்றது கிரீக்குடைய பெருங்கனவு. பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கில் வாழக்கூடிய எண்ணற்ற பழங்குடியினத்துக்கு இடையில அபோர் அப்படின்றது ஒரு பிரதானமான பழங்குடியினம், மிஸ்மி அப்படின்றது இன்னொரு பழங்குடியினம். பிரம்மபுத்திரா நதிக்கு மேலேயும் திபெத்துக்கு கீழேயும் அசாமுடைய வெவ்வேறு பகுதிகளில் இந்த இனத்தினர் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த இனம் வேறொரு இனத்தோட திருமண உறவு வைத்து கொள்ளாத இறுகிய சூழல்ல அபோர் இனத்தை சேர்ந்த கிமூர் அப்படின்ற இளம் பெண்ணும் மிஸ்மி இனத்தை சேர்ந்த கஜின்சாவும் காதல் வசப்படுறாங்க. மரபை மீறி அவங்களோட காதலும் வாழ்க்கையும் நாவலினுடைய மற்றொரு புள்ளி. மூன்று கிளைகளா பிரிந்து போற கதை சரடுகளோட தொகுதியா இந்த கருங்குன்றம் நாவல் கட்டமைக்கப்படுது. நாவலை எழுதிய மமாங்தை அருணாச்சல் பிரதேசத்தை சேர்ந்தவர். அவர் படித்து ஆட்சியர் பணிக்கு தேர்வு பெற்றவர். இருந்தாலும் எழுத்து மேலே இருந்த ஆர்வத்தால் ஒரு சில வருஷத்துக்கு அப்புறமா அந்த வேலையை அவரால் தொடர்ந்து செய்ய முடியலை. பழங்குடியினர் பற்றி பல வருஷமாக அவர் செஞ்சிட்டு இருந்த தொடர்ந்த ஆய்வுகளும் வரலாற்று மேலே அவர் வச்சிருந்த ஆர்வமும் இப்படி ஒரு கதை கருவை மையமாக்கி நாவல் எழுத தூண்டிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். மொழிபெயர்ப்பாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்தியோடைய இயல்பான மொழியோட்டம் நாவல் வாசிக்கிறத மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக்குது. நாவலோட தொடக்கத்திலிருந்து வளர்த்தெடுக்கக்கூடிய மூன்று கனவுகளுமே நிறைவேறாத கனவுகளாக கருகி பொசுங்கி போயிடுது. அதை காலத்தினுடைய ஊழ் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து அசாம் வழியா திபெத்துக்குள்ள அடியெடுத்து வச்சு மதத்தை பரப்புற கனவோடு வந்த கிரீக் மனவலிமை கொண்டவர், ஆழ்ந்த இறை நம்பிக்கையும் உள்ளவர். இறையூழியம் செய்யறதுக்காக தான் அவர் பிறந்துதான் நினைச்சுப்பாரு. அதுக்காக தான் நிறைய துன்பங்களை அவர் ஏற்றுக்கிட்டாரு. ஆரம்பத்தில் அந்த பள்ளத்தாக்கில் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அவருக்கு வழி சொல்ல மறுக்கிறாங்க. அங்கே இங்கன்னு சொல்லி அலைய விடுறாங்க. வழிகாட்டுறதா சொல்லி கூட்டிகிட்டு போய் காசு வாங்கிட்டு நடுவழியிலேயே விட்டுட்டு ஓடிடுறாங்க. அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் கூட அடுத்த தடவை அவங்க உதவி செய்யறதா சொல்லி நெருங்குறப்போ கிரீக் அவங்கள தவிக்கிறதில்ல. ஆனாலும் அவரால் அந்த மலைத்தொடர்களையும் காட்டுப்பகுதிகளையும் கடந்து போகவே முடியலை. திரும்ப திரும்ப அந்த காட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி அலைஞ்சிட்டு இருக்காரு கிரீக். ஒரே ஒரு தடவை கருங்குன்றத்தை நெருங்கிவிட்ட சூழல்ல ஒரு கெட்ட வாய்ப்பா சீன அரசோட நிர்வாகியால அனுமதி மறுக்கப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்படுறாரு. தோல்வி அடைஞ்சப்பையும் கொஞ்சம் கூட மனம் தளராம முழுசா ஒரு புது திசையில பயணத்தை தொடர்ந்து கருங்குன்றத்தை கடந்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு கிரீக். வேறு ஒரு வழிகாட்டி குழுவோட காட்டு வழியில பயணத்தை மறுபடியும் தொடங்கினாரு. எதிர்பாராத விதமா குடிகளுக்கு இடையில சிக்கி உயிரிழந்துட்டாரு.
கருங்குன்றத்தை கடக்க நினைக்கிற அவருடைய கனவும் கிறிஸ்தவத்துக்கு தொண்டு செய்ய விரும்புகிற அவருடைய கனவும் அந்த கருங்குன்றத்தோடைய மடியிலேயே கரைஞ்சு போயிடுது. கீழ் எல்லையில மெபோ கிராமத்தில் வசிக்கிற அபோர் குடியை சேர்ந்த கிமூர், மேல் எல்லையில தாவு பள்ளத்தாக்கில் வசிக்கிற மிஸ்மி குடியை சேர்ந்த கஜின்சாவை மரபுக்கு எதிராக காதலிக்கிறான். காதல் காரணமாக தன்னுடைய குடியிருப்பை வெட்டி வெளியேறி கஜின்சாவை கைப்பிடிச்சு புதிய எல்லைக்குள்ள நுழையிறான். கைப்பிடிச்ச காதலனும் காதலுக்கும் கடமைக்கும் நடுவில் ஊசலாடிட்டு இருக்கான். ஒரு பக்கம் அப்பாவோட வழியில அயல் நாட்டினருடைய காலடி படாம மலை பிரதேசத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுல முனைப்பு காட்டுறான். இன்னொரு பக்கம் தான் நம்பிக்கை கொடுத்து வேற ஒரு குடியிலிருந்து கூட்டிட்டு வந்த பெண்ணை மனம் கலங்காம பார்த்துக்கணும் அப்படின்றதுலையும் உறுதியா இருக்கான். ஆனா அவன் வாழ்க்கையில கொஞ்சம் கூட எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நிறையவே நடக்குது. கடைசியா கிரீக்க கொன்ன கொலைப்பலி கஜின்சா மேல விழுந்துடுது. ஆங்கிலேயரோட இருட்டு சிறையில வதைப்பட்டு மனம் உடைந்து போறான். கருங்குன்றத்தோட மடியில ஆசை மனைவியோட ஆனந்தமா வாழ்க்கை வாழ நினைச்ச அவனோட கனவு அந்த கருங்குன்றத்தோட அடிவாரத்திலேயே பொசுங்கி சாம்பலா போயிடுது. கருங்குன்றத்தை கண்ணால கூட பார்க்க முடியாத தூரத்துக்கு அவனை கூட்டிட்டு போய் இருட்டு அறையில தள்ளிட்டாங்க. யாரோ ஒருத்தர் தூண்டிவிட யாரோ ஒருத்தர் மறைஞ்சிருந்து கிரீக்க கொல்ல அந்த கொலைப்பலி கஜின்சா மேல விழுந்துடுது. கிரீக் மதத்தை பரப்புற நோக்கத்தோட வந்தவர் அப்படின்றது எல்லா குடிகளும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு உண்மை. குன்றை கடந்து போற வழி தெரியாம காட்டு பாதைகள்ல குறுக்கும் நெடுக்குமா அவர் போயிட்டு இருந்ததை அவங்க பல முறை பார்த்துருக்காங்க. நோய்வாய்ப்பட்ட பல குடிகள் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி அவரை நெருங்கி போய் குணமடைஞ்சிருக்காங்க. இருந்தாலும் அவர் கொல்லப்படுறத ஒரு மௌன சாட்சியா இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கொலையை ஒரு திருப்பு முனையா வச்சு சட்ட ஒழுங்கு நிலைநாட்டுற வகையில அடியெடுத்து வச்சதா காரணத்தை முன் வச்சு ஆங்கிலேய அரசு அதிரடியா காட்டுக்குள்ளையும் பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்குலையும் வெற்றிகரமா காலடி எடுத்து வைக்கிறாங்க. நாவலோட முதல் அத்தியாயத்துல கிமூர் கடுமையான குளிரையும் பொருட்படுத்தாம மலையேறி நிற்கிற காட்சியை விவரிக்கிறாரு மமாங்கை. மலையில அடர்ந்திருக்க காட்டுல கண்ணுக்கு தெரிகிற ஒரு புள்ளி வரைக்கும் ஏதாவது புதுசா தெரியுதா அப்படின்னு பார்க்குறேன். அயல் மனிதர்கள் யாராவது மலையை நெருங்கிட்டாங்களா அப்படின்னு பார்க்குற ஒரு கண்காணிப்பு புள்ளி அந்த இடம். எங்கேயோ ஒரு புள்ளியில புகை மண்டலம் தெரியுது. ஒரு நிமிஷம் காட்டுல எங்கேயாச்சும் தீ பிடிச்சிருக்குமோ அப்படின்னு சந்தேகம் வருது. அடுத்த நிமிஷம் அயல் மனிதர்கள் யாராச்சும் நெருங்கி வந்து முகாமிட்டிருக்காங்களா அப்படின்ற சந்தேகமும் வருது. மறுபடியும் ஒரு தடவை திரும்பி பார்க்க நினைச்சு பார்க்குறப்போ மூடு பனி எல்லா திசையிலையுமே மறைஞ்சிடுது. அதே நேரத்துல சூரியன் தனது கடைசி கதிரொளியை பாய்ச்சிட்டு அந்த குன்றோட மடியில மறைஞ்சிடுது. ஒருவித இயலாமையோட மலையிலிருந்து திரும்பி போறா கிமூர். முழு நாவலையும் படிச்சதுக்கப்புறம் மீண்டும் ஒரு தடவை அந்த நாவலை படிக்கும்போது அது வேற ஒரு பொருளை தருது. அந்த அஸ்தமன காட்சி மனிதர்களுடைய கனவுகள் எல்லாம் பொசுங்கி சாம்பலா போறத முன்கூட்டியே மறைமுகமாக உணர்த்துது. எல்லாம் மறைஞ்சு கருங்குன்றம் எல்லாம் பனியும் இருளும் கவிய போகுது அப்படின்றத சொல்லாம சொல்லி அந்த காட்சி உணர்த்துது. இதுதான் அந்த நாவலில் இருக்கக்கூடிய கதை. மீண்டும் ஒரு வாய்ப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரதி பள்ளி மாணவி ஹரிணி, 12th M10. நன்றி, வணக்கம்.